குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான சனி பெயர்ச்சிக்கு முந்தைய நூறு நாட்கள் எவ்வாறு இருக்க போகுது அப்படின்ற ஒரு ஆய்வு பதிவை நம்ம இன்றைய காணொலி மூலமா பார்க்கலாம். நீங்க முதல் தடவை நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு இந்த வீடியோக்குள்ள போங்க. தனுசு ராசிக்கு இந்த கடந்த சனி பெயர்ச்சி எப்படி இருந்ததுன்றது முதல்ல பார்ப்போம். தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு இந்த இதுக்கு முன்னாடி இருந்த சனி பெயர்ச்சின்றது ஒரு நன்மை செய்யக்கூடிய பயிற்சியாக தான் இருந்தது. கடந்த ரெண்டு வருடங்கள் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு முடு முடிஞ்சு இருபத்தஞ்சு ஜனவரியில் இப்போ நம்ம இருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு வருட காலம்ன்றது உங்களுக்கு வந்து பெருசா துன்பத்தை இந்த சனியானவர் கொடுக்கல. உங்கள சில தனுசு ராசி லக்னக்காரங்க என்கிட்ட கேட்கலாம், சார் இந்த ரெண்டு வருஷம் தான் சார் வாழ்க்கையில நான் படாத பாடுபட்டேன். எல்லா தனுசு ராசிக்காரங்களும் அப்படி பட்டிருக்க வாய்ப்பில்லை. சில குறிப்பிட்டவர்களுக்கு அந்த மாதிரி கஷ்டங்கள் வந்திருக்கலாம். அதற்கு காரணம் அவரவர்களுடைய ஜாதகத்தில் மோசமான தசபுக்தி அல்லது கிரக நிலைகள் இருந்திருக்கும். அதனால்தான் அந்த நிலை. அதனால அப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்க ஜாதகத்தை சேர்த்து பார்த்துக்கணும். இந்த பொதுவான பலன்களை மட்டும் வச்சு பார்க்கக்கூடாது. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது சொல்றது வந்து எல்லா தனுசு ராசிக்கும் பொதுவா சொல்றோம். ஆறு வயசுல இருக்கவங்கல இருந்து அறுபத்தஞ்சு வயசுல இருக்கவங்களுக்கு இது பொருந்தும். அப்ப மேலோட்டமா தான் இது சொல்ல போறோம். துல்லியமா உங்களுக்கு தகுந்த மாதிரி வேணும்னா உங்க ஜாதகத்தை கொடுத்து தான் நீங்க பார்த்துக்கணும். இந்த கடந்த ரெண்டு வருஷம் நற்பலன்கள் தான். சனியால பெரிய பாதிப்பு இல்லை. ஆஹ் சகோதர சகோதரிகள் கிட்ட இருந்த பிரச்சனை முடிஞ்சு நன்மை, அவங்க வாழ்க்கையில முன்னேற்றம், அதே மாதிரி புது நபர்களுடைய அறிமுகம், புது கான்டாக்ட்ஸ், புது வேலை, புது என்விரான்மெண்ட்டு, இடமாற்றம், புதுசா வண்டி வாங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு, அதே மாதிரி தைரியம், தன்னம்பிக்கை, நோய்கள்ல இருந்து வெளில வர்றது, நோய் தாக்குதல் குறையிறது. அதாவது கடுமையான நோயிலிருந்து இப்போ அந்த நோயிலிருந்து வெளில வந்தா என்ன ஃபீலிங் இருக்கும், அப்பா ஒரு ரிலீஃப், ரிலா ரிலாக்ஸ்டா இருக்கும் அந்த ஃபீலிங். இது எல்லாமே தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு கடந்த இரண்டு வருட காலம் இருந்துச்சு. இப்போ அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு சனி பெயர்ச்சியாகி மீனராசிக்கு போகுது. அர்த்தாஷ்டம சனி தனுசுக்கு. அவர் என்னென்ன பலன்கள் கொடுக்க போறான்றது நான் தனிப்பதியா வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ இந்த நூறு நாள்ல இப்ப நான் இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த விஷயங்களும் நடக்கும். அதுல ஏதாவது பெண்டிங் இருந்தா அது டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். புதுசா அஞ்சா நாலாம் இடத்துக்கு சனி போறாரு இல்லையா, வேலையில ஒரு மாற்றம், புது தொழில், புதிய இடமாற்றம், இது வரைக்கும் இடமாற்றம் இல்லாதவங்களுக்கு இடமாற்றம். அதே மாதிரி ஆஹ் தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு ஆரோக்கியத்துல இருந்துட்டு ஒரு கஷ்டத்துக்கு அப்புறமா நன்மை, ஒரு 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 மருத்துவத்தை எடுத்துக்கிட்டதுக்கு பின்னாடி நல்லது, இதெல்லாம் ஏற்படும். அதாவது ஒரு நோய் வரும், அந்த நோய்க்கு நீங்க ஒரு மருத்துவம் சாப்பிடுவீங்க, அல்லது ஏதாவது ஒரு ஒரு பத்தியம் கண்ட்ரோல்டா இருப்பீங்க, சாப்பாடு டயட் இதெல்லாம். அந்த அந்த ஒரு டயட் அந்த கண்ட்ரோலை நீங்க கடைபிடிச்சதுக்கு பிறகு உங்களுக்கு நன்மை. ஏன் சனி நாலாம் இடத்துக்கு வந்திருக்காரு. நாலாம் இடம் ஆரோக்கியம், சுகம், சுகஸ்தானம். அப்ப அந்த நாலாம் இடத்துல சனி என்ன பண்ணுவாரு? அந்த ஆரோக்கியத்தில் ஒரு ஒரு பயத்தை காட்டி தான் நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பாரு. சனி இருக்கிற வீட்டுல எந்த வீட்டுல இருந்தாலும் அந்த வீட்டினுடைய காரகத்துவத்தை தன்னுடைய ஆளுமைக்கு எடுத்துக்கிட்டு தன்னுடைய தன்மைக்கு தகுந்த மாதிரி நற்பலன்களை கொடுப்பார். அந்த ஆரோக்கியம் சார்ந்த சுகம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கரெக்டா நியாயமா கரெக்டா இருந்தீங்கன்னாக்கா பிரச்சனை இல்லை. அதாவது பத்தியத்தை கடைபிடிக்கிறது, ருசிக்கு சாப்பிடாம பசிக்கு சாப்பிடுறது, உடற்பயிற்சி மேற்கொள்றது, தேவைக்கு மட்டும் சாப்பிட்டு தேவையில்லாத விட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கை பழக்கமாக கொண்டிருந்தீங்கன்னா இப்ப நாலாம் இடத்துக்கு வர சனி உங்களுக்கு ஒரு கெடுதலும் பண்ண மாட்டார். அவர் பாட்டுக்கு வந்துட்டு நன்மைகளை செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவார். ஆனா நம்மள என்ன தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அப்படி இருக்க மாட்டோமே. அவங்கவுங்களோட வேலை, குடும்ப சூழ்நிலை காரணமா கிடைக்கிறத சாப்பிட வேண்டிய சூழ்நிலை, கிடைக்கிற இடத்துல சாப்பிட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும்ல. அப்போ அதற்கு தகுந்தாற்போல் உடலில் என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதை வெளியில கொண்டு வந்து காட்டி இந்த பிரச்சனைக்கு நீங்க கண்ட்ரோல்டா மருத்துவம் எடுத்துக்கணும் அப்படின்ற அந்த விஷயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்திடுவார் சனீஸ்வரன். அப்போ ஆரோக்கியத்தில் கவனம் செய்ய வேண்டும். கவனம் செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதுக்கு பிறகுதான் ஆரோக்கியம் நல்லா ஆகும். நான்காம் இடத்துக்கு சனி வரும்போது தாயாரை விட்டு சற்று கொஞ்சம் கருத்து வேறுபாடோ மனஸ்தாபமோ மனக்குழப்பங்களோ ஏற்பட்டு கொஞ்சம் விலகி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் சில பல ஆஹ் கொஞ்சம் சின்னதா ஒரு உடல்நிலை சரியில்லாம போறது இந்த மாதிரி, அல்லது கொஞ்சம் செலவு அம்மாவுக்காக அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். பெண்களாக இருக்கிறீங்கன்னா தாய் வழி உறவுகள் மூலமாக சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். அம்மா வீடு சொல்லுவாங்கல்ல, கல்யாணம் பண்ணி போயிட்டீங்க தாய் வீடுன்னு சொல்லுவாங்கல்ல, தந்தை வீடுன்னு சொல்ல மாட்டாங்க, தாய் வீடுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த தாய் வீட்டினுடைய உறவுகளோடு புகுந்த வீட்டினுடைய உறவுகளோ அல்லது அந்த சூழ்நிலையோ உங்களுக்கு சில அசௌகரியங்களையும் மன வருத்தங்களையும் ஏற்படுத்தும். எதனால? நாலாம் இடத்துக்கு சனி வந்ததுனால. இந்த நூறு நாள்ல அதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்லாம் இருக்கும். ஏன்னா ரெண்டும் கலந்த பலன் தானே. மூணாம் இடத்துல இருக்கிறதுக்கும் நாலாம் இடத்துல இருக்கிறதுக்கும் நடு நடு மத்தியான ஒரு பலன் தானே சனி கொடுக்க போறாரு. தாயினுடைய ஆரோக்கியம், வண்டி வாகனங்கள், உங்களுடைய ஆரோக்கியம், தாய் வழி உறவுகளோடு சேர்ந்து உங்களுடைய உறவு, இதெல்லாம் கவனம். அடுத்து வீடு, வீடு வாங்குறது, விற்கிறது, மராமத்து வேலை பண்றது, மாத்துறது, இந்த மாதிரி சூழல்கள் உங்களுக்கு நீண்ட காலமா ஏதாவது நடக்காம பெண்டிங்ல இருந்தா, அல்லது செய்யணும் அதுக்கான டைம் இல்லைங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். அல்லது அந்த சூழல் உங்களை தேடி வந்து அதுவாகவே ஸ்டார்ட் ஆயிடும். சரிங்களா? ஸோ இது ஒரு பலன். இந்த நூறு நாள்ல நீங்க எதெல்லாம் கோத்ரூ பண்ணுவீங்களோ அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். கல்வி கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல்ல தான் வந்துட்டு சனி முழுமையா பெயர்ச்சி ஆகிறார் இல்லையா? ஸோ இந்த ஜனவரி டு ஏப்ரல் உங்களுக்கு திடீர்னு படிப்புல ஆர்வமே இல்லாமல் இருந்தவங்களுக்கு திடீர்னு பயம் வந்துடும், பயங்கரமா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அல்லது அதுக்கான டியூஷன் கீஷன் எங்கேயாவது போய் இந்த இருக்கிற மூணு மாசமாவது கொஞ்சம் சிலபஸ்லாம் ஓரளவுக்கு கவர் பண்றதுக்கான வழியை பார்க்கணுன்ற அந்த ஸ்டெப்பையாவது எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. கடுமையா படிச்சுட்டீங்க, ஏப்ரல் மாசம் சனி பெயர்ச்சி ஆகும்போது நல்ல ரிசல்ட் கொடுத்துருவாரு. இல்ல கொஞ்சம் விளையாட்டுத்தனமா இருந்துட்டீங்க, சனி கஷ்டத்தை கொடுத்துருவாரு. பத்தாம் இடத்திற்கு சனியின் பார்வை. தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு இது வரைக்கும் கடந்த ரெண்டு வருஷம் தொழில் ஸ்தானத்துக்கு சனி பார்வையோ சனியினுடைய எந்த இன்ஃப்ளூயன்ஸும் கிடையாது. ஸோ தொழில் நல்லது நடந்திருந்தாலும் கெடுதல் நடந்திருந்தாலும் அது சனியால இல்லை. கடந்த ஒரு நூறு ஒரு ரெண்டு வருஷம் இப்போ சனி பார்வை பத்தாம் இடத்துக்கு விழுது. ஸோ பத்தாம் இடத்திற்கு சனியின் பார்வை வரும்போது என்ன ஆகும்? தொழில்ல கவனம் வேணும், செய்யற வேலையில கவனம் வேணும். அந்த தொழில் சார்ந்த ஒரு மாற்றம், ஒரு இடமாற்றம், ஒரு வேலை மாற்றம், ஒரு ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணி அந்த மிஸ்டேக்குக்காக உங்களுடைய மேலதிகாரி உங்களுக்கு வந்து வேற ஒரு துறையை வந்துட்டு அலாட் பண்றது, இந்த மாதிரி செயல்பாடுகள் ஏற்படலாம். இதை நெகட்டிவா எடுத்துக்கிட்டா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். பாசிட்டிவா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏன் மிஸ்டேக் பண்ணோம், அது ஏதாவது நம்ம கோர்ஸ் படிக்க வேண்டியிருக்கா, நம்ம நம்மளுடைய வேல்யூவை கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு ஏதாவது சர்டிஃபிகேஷன் பண்ணணுமா, இந்த மாதிரி நீங்களே உங்களை கேள்வி கேட்டு உங்களை வளர்த்து கொண்டீங்கன்னா தொழிலில் நல்லா மேலே வரலாம். சி சனி வந்து ஒரு இடத்துல இருந்தாலும் சரி பார்த்தாலும் சரி, அந்த இடம் எந்த இடத்த அவர் பார்க்குறாரோ அல்லது அவர் கண்ட்ரோல் வச்சிருக்காரோ அந்த இடத்துல கடுமையான உழைப்பை கொடுத்தீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். இந்த இந்த ஒரு ஷார்ட்கட் நீங்க புரிஞ்சுக்கணும். காலையில போவீங்க, இல்லை இப்போ வாங்க அப்புறம் வாங்கன்னு வாங்க, சாயந்தரம் போவீங்க, இல்லை நாளைக்கு வான்னு, நாளைக்கு போவீங்க, நாலு நாள் கழிச்சு வானோம், நாலு நாள் கழிச்சும் நீங்க போயிட்டீங்கன்னா சனி வந்து உங்களுக்கு அதை வந்து சக்சஸ் பண்ணி கொடுத்துருவார். ஆனால் அந்த நாலு நாள் கழிச்சாலும் நான் போய் என் தொழிலை செஞ்சு முடிப்பேன்ற பொறுமையும் அந்த தொடர்ச்சியா அதை வந்து இது பண்ணக்கூடிய அந்த விஷயங்களும் அதுக்காக ஃபாலோ பண்ணி மெனக்கிடக்கூடிய அந்த அந்த தொடர்ச்சியா முயற்சி செய்யக்கூடிய அந்த விதமும் உங்களுக்கு இருந்ததுன்னா சனி உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நன்மையை கொடுப்பார். அப்படி இல்லை பாதியில நீங்க நிறுத்திட்டீங்க, பாதியில ஓடிட்டீங்க, பாதியில வந்துட்டீங்கன்னா சனி கஷ்டப்படுத்திடுவார். வேலை ஏதாவது பிரச்சனைக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருக்கிற இடத்த விட்டு வேற இடத்துக்கு வேலைக்கு போற மாதிரி சூழல். இந்த டைம்ல தான் சிலர் அவசரப்பட்டுலாம் வேலையை விடுவாங்க. என்னுடைய ஒர்க்ல வந்துட்டு மூணு மாசம் நோட்டீஸ் பீரியடு, ஸோ நான் என்ன பண்ண போறேன், இப்போவே பேப்பரை போட்டுறேன், ஸோ that அதுக்குள்ளே நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ப்ராசஸ்லாம் முடிச்சு எனக்கு ஆஃபர் கையில் வந்துடும். இந்த மாதிரிலாம் நிறைய அறிவுஜீவிகள் வந்துட்டு ரொம்ப ப்ரீ பிளான்டாலாம் வேலை செய்வாங்க. அந்த மாதிரி வேலை தயவு செஞ்சு செய்யாதீங்க. நீங்கள் பேப்பரை போட்டுருவீங்க, உங்கள் நேரத்துக்கு உங்கள் மேனேஜர் பேப்பரை எடுன்னு கேட்க மாட்டாரு. சரி போட்டியே அப்படின்னு அப்ரூவ் பண்ணிடுவாரு.
எந்த இடத்துல உங்களுக்கு ஆஃபர் வரும்னு நினைச்சீங்களோ அது எதுவுமே கடைசி வரைக்கும் ஃபைனலைஸ் ஆகாது. இப்படி சிக்கக்கூடிய சூழ்நிலாம் வந்துடும். ஸோ அவசரப்பட்டு பேப்பர்லாம் போடாதீங்க. இல்லை கண்டிப்பாக ரொம்ப நாளாக ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது சார், இதுலேருந்து நான் வெளில போனாதான் சரி அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் அப்போ நீங்கள் பேப்பர் போடலாம். ஆனால் வேலை வேலைக்கான உத்தரவாதத்தை வாங்கிட்டு போடுங்க. இதெல்லாம் வந்து இந்த நூறு நாட்கள் சனி பகவான் ஏற்படுத்தக்கூடிய இந்த இந்த வேலை சொன்னேன், அம்மா அப்பா அம்மாவோட ஹெல்த் சொன்னேன், வீடு வாகன வாசல் சொன்னேன், வண்டி வாகனம் சொன்னேன், கல்வி சொன்னேன், உங்களுடைய ஆரோக்கியம் சொன்னேன், மன நிம்மதி. சனி நாலாம் இடத்துக்கு வந்துட்டார் இல்லையா? உங்களுக்கு நீங்க ரொம்ப காலமா ஏதாவது மறைச்சு வச்சிருக்கீங்கன்னா அது இந்த டைம்ல வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப மனசு உறுத்தும். யாருக்காவது நம்ம ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல ஒரு கெடுதல் பண்ணிட்டோம், அது மனசுக்குள்ள இருக்கு. இந்த டைம்ல மட்டும் உங்களுக்கு இப்போ இந்த நூறு நாள் ரொம்ப அது உறுத்தும். எப்படியாவது அவங்க கிட்ட சொல்லிடலாம், ஒரு சரி மன்னிச்சிருங்க அப்படின்னு ஒரு மன்னிப்பு கேட்டலான்ற மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு வரும். அது ஏன்னா அது சனியால தான். சனி அந்த மனசாட்சியை பேச வச்சிருவாரு, அந்த உள்ளுணர்வு அந்த மன நிம்மதியை கெடுத்துருவாரு. மன்னிப்பு கேட்குற வரைக்கும் கேட்டுட்டீங்க ஓகே, மனசு நார்மல் ஆயிடும். ஏன்னா நான்காம் இடம்ன்றது மனதையும் குறிக்கக்கூடிய ஒரு தன்மை. இருதய நோய், நெஞ்சில லங்ஸ்ல ஏதாவது பிரச்சனை, அந்த மாதிரி யாருக்காவது ஆல்ரெடி பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த டைம்ல அதை கொஞ்சம் செக்கப்லாம் பண்ணி கரெக்டா வச்சுக்கோங்க. ஏன்னா நான்காம் இடத்துக்கு சனி வரும்போது அந்த இருதயம், நுரையீரல், இந்த நெஞ்சு பகுதியை குறிக்கும். அப்ப அந்த நெஞ்சு பகுதியில நம்ம கேர்லெஸ்ஸா ஏதாவது பண்ணிட்டு இருந்தோம்னா, இப்போ சனி நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, எதெல்லாம் நீங்க கவனம் எடுத்துக்கலையோ அதெல்லாம் கவனம் எடுக்க வச்சிருவாருன்னு. உதாரணத்துக்கு சிலர்லாம் வந்து பதினஞ்சு இருபது வருஷமா ஸ்மோக் பண்ணிட்டு இருப்பாங்க ரெகுலரா, ஒன்றும் நல்லா இருக்கும். இப்பதான் அவங்களுக்கு அந்த ஸ்மோக்கோட எஃபெக்ட் தெரிய ஆரம்பிச்சு திடுதிப்புன்னு உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தொல்லை வந்து இனிமேல் ஸ்மோக் பண்ணாதீங்க, பண்ணீங்கன்னா கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல்லாம் இப்பதான் வரும். அந்த டைம் இது. ஸோ கவனம். பயமுறுத்துறதுக்காக சொல்ல, நான்காம் இடத்துக்கு சனி வர்றது அவ்வளோ பெரிய கெடுதல்லாம் கிடையாது. ஆனா சில ஏரியாக்கள்ல மட்டும் சனி சில ஜாக்கிரதை உணர்வுகளை ஏற்படுத்துவார். அது எப்படி ஏற்படுத்துவார்னா பயமுறுத்தி தான் ஏற்படுத்துவார். கெடுத்துட மாட்டாரு, ஆனா கெடுத்துருவேன்ற பயத்தை ஏற்படுத்துவார். புரியுதா? இவ்வளவுதான். இப்ப நான் சொன்ன இந்த விஷயத்தை தவிர பண வரவு, தொழில லாபம், ஆல்ரெடி நல்லா உழைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில முன்னே வேலையில முன்னேற்றம், குடும்ப வாழ்க்கை, இதையெல்லாம் சனி கெடுக்க மாட்டார். நான் நான் சொன்னது எந்த விஷயத்துல சனி கொஞ்சம் கை வைப்பாருன்றதை நான் சொல்லிட்டேன். அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமாகவும் நேர்மையாகவும் கடின உழைப்போட இருந்துட்டீங்கன்னா தப்பிச்சிடலாம். மற்ற விஷயத்த தொட மாட்டார். குடும்பம், பண வாழ்க்கை, பண பண வரவு, சொத்துக்கள் வாங்குறது விற்கிறது, சமுதாயத்துல ஒரு நல்ல பேர், அந்தஸ்து, இதையெல்லாம் சனி கெடுக்க மாட்டார். கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? சரி, இது ஒரு சிறு அனாலிசிஸ், ஒரு ஆய்வு பகுதி தான். அதனால ரொம்ப எவ்வளவு முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாகவே முடிச்சிடுறேன். இது இது மாதிரி உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் தனிப்பட்ட முறையில பார்த்து சில முக்கியமான முடிவுகளுக்கு நான் உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, கன்சல்ட் பண்ணிடலாம்.
உங்களுடைய இப்ப நான் சொன்ன இந்த பலன்கள்லாம் உங்க ஜாதகத்திற்கு, இப்ப நான் உங்களுடைய லக்னம் ராசிக்கு இப்ப நான் சொன்னது ஒத்து வருதுன்னா தயவு செய்து கீழே எழுதுங்க எந்த விஷயம் ஒத்து வந்துச்சுன்னு. அப்பதான் மற்ற நேயர்களுக்கு அதை படிச்சு பார்க்கும்போது தெரியும், ஓகே ஒத்து வருது ஒத்து வரலன்னு. இந்த பதிவை உங்க நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவில் நான் ஏதாவது விட்டு போயிருக்கிறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை நீங்க மென்ஷன் பண்ணுங்க, அதை நான் கமெண்ட்ல உங்களுக்கு சொல்றேன். ஜாதகம் இல்லாதவர்கள் ஜாதகத்தை தயவு செஞ்சு எடுத்துக்கங்க. உங்களுக்கு அந்த நம்ம உங்களுக்கு ஜாதகம் ரெடி பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல லிங்க் கொடுத்துருக்கேன். நம்ம வெப்சைட் sakthi peedam dot com, அதுல போய் உங்களுடைய ஜாதகத்துக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா பிடிஎஃப் வடிவத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.